வணக்கம் நண்பர்களே. ஒரே மாதிரி சட்னி சாம்பார் வச்சு உங்களுக்கு போர் அடிச்சிச்சா? அப்போ இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பருப்பே தேவையில்லை. அழகான ஒரு தக்காளி சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆயிரும். துரு குருமான்னு சொல்லலாம், சாம்பார்னு சொல்லலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம அரைக்க போகிறதில்ல. பார்த்திங்கன்னா ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி. பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு போல் எடுத்து இடித்து வச்சுக்கோங்க. அரைக்க தேவையில்லை, இடித்து மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதை சேர்த்து வதக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் தக்காளி நம்ம ஒரு மூணு சைஸ் தக்காளியே எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. மூணு சைஸ் தக்காளி எனக்கு சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. புளிப்பு டேஸ்ட்டு பார்த்து தக்காளி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப புளிச்சாலும் டேஸ்ட்டாக இருக்காது. இதுக்கு வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாப்பொடி, இதுதான் நம்ம போடுற பொடி ஐட்டம். வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போதும். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போதும். உங்கள் வீட்டு ஃபேமிலி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் பச்சை மிளகாயோ வர மிளகா, காஞ்ச மிளகா எதுவுமே நம்ம சேர்க்கலை. காரம் வந்து இந்த மிளகா பொடி மட்டும்தான். இப்போ இதை நல்லா நீங்கள் வதக்கிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் குக்கர்லேருந்து எல்லாம் வெளியே வந்துடும். நல்லா அந்த தக்காளி கொழைய வேகணும். வெங்காயம் தக்காளி நல்லா கொழைய வேகணும். நான் ஒரு ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு அது கொஞ்சம் சரியாக இருந்துச்சு. அப்போ தான் ஒன்று போல் அது குழஞ்சி வெந்து ஒரு நாலு விசில் நான் வச்சு எடுத்திருக்கேன். நீ உங்களுக்கு எப்படி குழையணும்னு பார்த்துக்கோங்க. நாலு விசில் வந்து எடுத்துக்கும் போது நல்லா அந்த தண்ணியும் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒன்று கடைஞ்சி தண்ணியை முதல்ல ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கடைஞ்சிக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வெந்த தக்காளி தண்ணி இருக்கும்ல, அதை கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் வந்து போடுறதா இருந்தாலும் நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் மிக்சிலையும் பிளெண்டர் மோடில் போட்டு அரைங்க. நான் பிளெண்டரில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தண்ணியாக இருந்தால் தான் இது டேஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க, திக்காக வேணாலும் திக்காக வச்சுக்கோங்க. அப்படியே அது சாம்பார் டேஸ்ட்டுக்கு வந்துடும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கொதிச்சாலே போதும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு. நான் ஓரளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து தான் போட்டிருக்கேன். இதை கொதிக்க வச்சுட்டு இட்லி, தோசை, சாம்பார் சூப்பராக இருக்கும். அது பருப்பே இல்லாத ஒரு சாம்பார் இது. சட்னியே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோதாங்க. ரெண்டு கொதி கொதித்தோடனே நம்ம இறக்கிடலாம். இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு தேங்காய் வேறு எது பொரிகடலை எதுவுமே வேண்டாம். திக்னஸுக்கு இதுவே போதும்.
அழகான ஒரு பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. Thank you.